இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஹிமாலய மலைத்தொடரில் ஒரு பனி பள்ளத்தாக்கில் உள்ளது ரூப்குண்ட் ஏரி. மனித நடமாட்டம் இல்லாத பகுதியில் உள்ள இந்த ஏரிக்கு ரோடு வசதிகள் கிடையாது. இங்கே செல்ல வேண்டும் என்றால் அடர்த்தியான காடுகளின் வழியாக 11,000 அடி உயரத்தில் காட்டுப்பூக்கள் நிறைந்த புல்வெளிகளுக்கு மேலே செல்ல வேண்டும். அங்கிருந்து செங்குத்தான முகடுகளை பின்தொடர்ந்து சென்றால் வெண்கல மணிகள் மற்றும் திரிசூலங்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகரின் சிலையைக் கொண்ட ஒரு பழங்கால கல் ஆலயத்தை கடந்து செல்கிறது. கடைசியாக 5 நாட்கள் கழித்து 16,000 அடி உயரத்தில் உள்ள ஏரிக்கு செல்கிறது. உள்ளூர் மக்களால் இது எலும்புக்கூடு ஏரி என்று அழைக்கப்படுகிறது. காரணம், 100க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சுமார் 10,000 சதுர அடியில் இருந்து 16,000 சதுர அடி வரை பரப்பளவு கொண்ட இந்த ஏரி பருவம் மற்றும் வானிலையைப் பொறுத்து விரிவடைந்து சுருங்குகிறது. சுமார் 3 மீட்டர் மட்டுமே ஆழம் கொண்ட ரூப்குண்ட் ஏரியின் ஓரத்தில் இதுவரை நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டுள்ளன. குளிர்காலத்தில் முழுமையாக உறைந்து போகும் இந்த ஏரியில் கோடையில் பனி உருகும்போது மனித எலும்புக்கூடுகள் தெரியவரும். 1942ஆம் ஆண்டு ஹரிகிஷன் மத்வால் என்ற நந்தாதேவி தேசிய பூங்காவின் வன பாதுகாவலரால் எலும்புக்கூடுகள் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டன. முதலில் அந்த எலும்புக்கூடுகள் இரண்டாம் உலகப் போரின் போது ஆக்கிரமிக்க வந்த ஜப்பானிய படையாக இருக்கலாம் என்று அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கம் நினைத்தது. இந்த எலும்புக்கூடுகளைப் பற்றி ஆராய்ச்சி செய்ய 1956இல் இந்திய அரசு கல்கட்டாவில் இருந்து ஒரு குழுவை ரூப்குண்டிற்கு அனுப்புகிறது. ஆனால் கடுமையான பனிப்புயல் காரணமாக அவர்கள் திரும்பிவிடுகிறார்கள். 2 மாதங்கள் கழித்து வெற்றிகரமாக ரூப்குண்டிற்கு சென்று அடைகிறார்கள். பின்னர் எலும்புக்கூடுகளை சேகரித்துக் கொண்டு திரும்புகிறார்கள். அவற்றை கார்பன் டேட்டிங் செய்தபோது எலும்புகள் 500 முதல் 800 ஆண்டுகள் பழமையானவை என்பதை காட்டியது. மேலும் எலும்புக்கூடுகளுடன் மரக் கலைப்பொருட்கள், இரும்பு ஈட்டி முனைகள், தோல் செருப்புகள், மோதிரங்கள். எலும்புக்கூடுகளில் இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் சராசரி உயரத்தை விட உயரமாக இருந்தனர். மேலும் சிலர் வயதான பெண்கள் தவிர அவர்களில் பெரும்பாலோர் நடுத்தர வயதுடையவர்கள், 35 முதல் 40 வயதுக்கு இடைப்பட்டவர்கள். ஆனால் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளோ அதில் இல்லை. விஞ்ஞானிகள் எப்படி இந்த எலும்புக்கூடுகள் இங்கே வந்தது, இவர்கள் யார், அவர்கள் எப்போது இறந்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள் என்ற பல கேள்விகளுக்கான பதிலை தேடினர். இறந்தவர்களின் தலையில் உருண்டையான பொருட்களால் காயங்கள் ஏற்பட்டது போன்று இருந்தது. மேலும் 9ஆம் நூற்றாண்டின் போது ஏற்பட்ட ஒரு சம்பவத்தில் ஒரே நேரத்தில் அனைவரும் இறந்துள்ளதாக தெரியவந்தது.
மேலும் 13ஆம் நூற்றாண்டில் அன்றைய டெல்லி சுல்தான் திபெத் நாட்டை கைப்பற்ற ஒரு படையை அனுப்பியதாகவும், ஆனால் அதில் தோல்வியடைந்து திரும்பி வரும் வழியில் அவர்கள் வழிதவறி இமயமலையில் இறந்துவிட்டதாக சிலர் கூறுகிறார்கள். சிலர் இந்த ஏரி தொற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்கள் புதைக்கப்பட்ட கல்லறை என்று கருதுகிறார். ரூப்குண்டிற்கு கீழே உள்ள கிராமங்களில் உள்ள மக்கள் வேறு ஒரு கதையை சொல்கிறார்கள். அதன்படி இந்த பகுதியில் உள்ள திரிசூல் மலையில் கடவுள் நந்தாதேவி வாழ்வதாகவும், ஒரு நாள் தொலைதூரத்தில் உள்ள ஒரு நாட்டிற்கு நந்தாதேவி சென்றபோது அந்நாட்டு அரசரும் அரசியும் கடவுளை அவமதித்ததாக கூறப்படுகிறது. அதனால் அந்நாட்டிற்கு நந்தாதேவி சாபம் விட்டதால் வறட்சி மற்றும் பேரழிவு ஏற்படுகிறது. எனவே தேவியை சாந்தப்படுத்த அரசரும் அரசியும் புனித யாத்திரை மேற்கொள்கிறார்கள். ஆனால் புனித யாத்திரை வரம்புகளை மீறி அவர்களது வேலையாட்கள், நடனக் குழுவினர் அனைவரையும் நந்தாதேவி சன்னதிக்கு அழைத்துச் செல்கிறார்கள். இதை பார்த்து கொந்தளித்த நந்தாதேவி அவர்கள் மீது சூறாவளி மற்றும் பனிப்புயலை அனுப்புகிறார். அது அனைவரையும் கொன்று அங்கே இருந்த ஏரிக்கு அடித்துச் செல்கிறது. நந்தா தேவியை அவமதிப்பவர்களுக்கு இந்த எலும்புக்கூடு ஏரி ஒரு எச்சரிக்கை என்று கூறப்படுகிறது. ஆனால் சமீபத்தில் இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியை சேர்ந்த விஞ்ஞானிகளைக் கொண்ட ஒரு குழு இந்த எலும்புக்கூடுகளை ஆராய்ந்தது. அதில் 15 பெண்கள் உட்பட 38 உடல்களை கார்பன் தேதியிட்ட போது அவற்றில் சில சுமார் 1200 ஆண்டுகள் பழமையானவை என்று தெரியவந்தது. இறந்தவர்களின் மரபணு ரீதியாக வேறுபட்டவர்கள், அதாவது வேறு வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதையும், அவர்களின் இறந்த தேதி சில சமயம் 1000 வருடங்கள் வித்தியாசம் இருந்ததும் தெரியவந்தது. ஆனால் மிகவும் சுவாரஸ்யமாக மரபியல் ஆய்வில் கண்டறியப்பட்ட ஒரு குழுவில் தெற்காசியாவில் வாழும் மக்களும் மற்றொன்று இன்றைய ஐரோப்பாவில் வாழும் மக்களாக இருந்தது. மேலும் எந்தவொரு நோய்க்கிருமி தாக்கியதாகவும் அறிகுறிகள் இல்லை. உள்ளூர் கோயில்களில் உள்ள 8. ஆனால் ஒரு இந்து புனித யாத்திரையில் பங்கேற்பதற்காக ஐரோப்பாவிலிருந்து மக்கள் வந்திருக்க வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் உலகின் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இந்த மக்கள் பல நூறு வருட இடைவெளியில் ஏன் இந்த ஏரிக்கு பயணம் செய்தனர், அவர்களில் ஏன் இங்கே இறந்தார்கள் என்ற கேள்விகள் எழுகின்றன. 2003 இல் நேஷனல் ஜியோகிராபிக் குழு சுமார் 30 எலும்புக்கூடுகளை மீட்டெடுத்த போது அவற்றில் சிலவற்றில் சதை இருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்று வரை சுமார் 800 பேரின் எலும்புக்கூடுகள் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதோடு இந்த எபிசோட் முடிவு அடைகிறது. இந்த எபிசோட் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். வேறொரு தலைப்பை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.